சீவகனோட பிறப்பும் முதல் இரண்டு திருமணங்களை பத்தியும் போன இரண்டு பாகங்கள்ல பார்த்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கட்டியங்காரனோட காவலாளிகள் கிட்ட இருந்து தப்பிக்க தன்னோட நண்பன் சுதஞ்சனன் கிட்ட உதவி கேட்கிறான் சீவகன். சுதஞ்சனன் ஒரு சாபத்தால நாயா மாறி அடிபட்டு கிடக்கும்போது சீவகன் அந்த நாய்க்கு உதவி செய்யறான். அதனால சாபம் தீர்ந்த சுதஞ்சனன் எப்ப என்ன உதவி வேணும்னாலும் செய்யறதா சீவகனுக்கு வாக்களிக்கிறான். புயல் மேகங்களோட வந்து சீவகனை சுதஞ்சனன் தப்பிக்க வைக்கிறான். காவலாளிகள் என்ன பண்றதுன்னு தெரியாம சீவகன் மாதிரி இருக்க ஒரு ஆளை பிடிச்சு அவனை கொலை செஞ்சு முகத்தை சிதைச்சு இதுதான் சீவகன், நாங்க அவன் தப்பிக்க முயற்சி பண்ணும்போது கொலை செஞ்சுட்டதா கட்டியங்காரன் கிட்ட சொல்லிடுறாங்க. சீவகன் சுதஞ்சனன் கூட அவனோட நாடான வெள்ளிமலைக்கு போய் அங்க ஆடல் பாடல்கள்ல நாட்களை கழிக்கிறான். இவன் இப்படியே இருந்தா வேலைக்காக மாட்டான்னு நீ நாட்டை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு இருக்குன்னு மண்டையில உரைக்கிற மாதிரி சுதஞ்சனன் சொல்றான். அது வரைக்கும் பெண்களை காப்பாத்திட்டு இருந்த சீவகனுக்கு ஐயோ நாட்டை காப்பாத்தணுமேங்கிற எண்ணம் அப்பதான் வருது. அச்சநந்தி முனிவர் ஒரு வருடம் அமைதியா இருக்க சொன்னதால அது வரைக்கும் மற்ற நாடுகளை பார்க்கணும் அப்படின்னு சீவகன் கிளம்புறான். போற வழியில வேடர்களை எல்லாம் பார்த்து இந்த மாதிரி மத்த உயிர்களை கொல்றது பாவம் அப்படின்னு புத்திமதிகள் சொல்றான். அங்க இருந்து சந்திராபம் அப்படிங்கிற நகரத்தை அடையிறான். அங்க ஒரு ஆடல் அரங்கத்துல ஒரு பெண்ணை பார்த்து மயங்கிட்டு இருக்கான். கெட்டப்ப மாத்தினாலும் கேரக்டரை மாத்துறானா பாரு. அவளை பத்தி விசாரிக்கிறான். அவளோட பேரு தேசிக பாவைன்னு தெரிஞ்சுக்கிறான். அவ கூட பேச ட்ரை பண்றதுக்குள்ள அந்த நாட்டோட இளவரசன் உலோகபாலன் இவன் கூட பேச வரான். உனக்கு பாட தெரியுமா அப்படின்னு சீவகன் கிட்ட கேக்குறான். ராசமாபுரத்துல சீவகனுக்கும் தத்தைக்கும் நடந்த போட்டியில சீவகன் பாடின பாட்டை இங்க பாடவா அப்படின்னு கேக்குறான். உடனே இளவரசன் நீ சீவகனை பார்த்திருக்கியா அப்படின்னு கேக்குறான். ஓ நல்லா பார்த்திருக்கேன், அவனோட கதையெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றான். அந்த நேரத்துல உங்க தங்கச்சிய பாம்பு கடிச்சிருச்சுன்னு இளவரசனுக்கு செய்தி வருது. உடனே அரண்மனைக்கு அடிச்சு புடிச்சிட்டு போய் அந்த அரங்கத்துல சந்திச்சவனை பார்த்தா மந்திர வித்தை தெரிஞ்ச மாதிரி இருக்கு, அவனை கூட்டிட்டு வாங்கன்னு கட்டளையிடுறான். சீவகனும் வந்து சுதஞ்சனன் சொல்லி கொடுத்த விஷம் இறக்கும் மந்திரத்தை சொல்லி அவளை காப்பாத்துறான். அவளோட பேரு பதுமம். இந்த ஒரு சம்பவம் போதுமே லைட் எரியறதுக்கு. இந்த பொண்ணுக்கும் சீவகன் மேல லவ் வருது. இவளையும் கல்யாணம் பண்றான். கொஞ்ச நாள்லயே அங்க இருந்து யார்ட்டையும் சொல்லிக்காம பயணத்தை தொடர கிளம்புறான். அரசனும் ஆட்களை அனுப்பி அவனை தேட உத்தரவு போடுறாரு. இவனே மாறு வேஷத்துல இருந்துட்டு சீவகனுக்கு உடம்பு சரியில்லாத ஒரு அம்மா இருக்கிறதாவும் அவங்கள பார்க்கறதுக்காக அவன் போறதாவும் சீக்கிரமா வந்து தன்னோட மனைவியை கூட்டிட்டு போறதாவும் சொன்னான் அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிடுறான். என்னென்ன சொல்றான் பாருங்க. இப்படியாக ஒரு வழியா பல்லவ தேசத்தை விட்டு தக்க நாட்டுக்கு வரான். அங்க ஏமபாபுரம் அப்படிங்கிற ஊரை அடையிறான். அந்த ஊர்ல கேமசரி அப்படிங்கிற வணிக வீட்டு பெண்ணை திருமணம் செய்யறான். அங்கேயும் சில காலம் இருந்துட்டு அங்கேயும் சொல்லிக்காம கிளம்புறான்.
இப்படியே நாடு நாடா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா உன் நாட்டை எப்பப்பா காப்பாத்துவ அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு அந்த கேள்வி வந்துச்சு. ஏமமாபுரத்துல இருந்து அடுத்த நாட்டை அடையிறான். ஒரு காட்டு பகுதியில சில இளவரசர்கள் மரத்துல பழங்களை குறிப்பார்த்து அடிக்க பழகுறாங்க. ஆனா யாருக்குமே சரியா வரல. நம்மால உள்ள புந்து எல்லா பழங்களையும் சரியா அடிக்கிறாரு. உடனே அவனை மன்னன் நரபதி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நரபதி தன்னோட மகன்கள் ஐந்து பேருக்கும் வில் பயிற்சி கொடுக்கிற பொறுப்பை சீவகன் கிட்ட கொடுக்கிறாரு. அவனும் நல்ல விதமா பயிற்சி கொடுத்து அதை ஷோகேஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்யறாங்க. அந்த ஃபங்க்ஷன்லயே சீவகன் செஞ்ச காரியத்துக்காக தன்னோட மகளான கனகமாலைய அவனுக்கு திருமணம் செஞ்சு தரதா நரபதி அறிவிக்கிறாரு. அதே நேரத்துல அந்த நாட்டை சில சிற்றரசர்கள் தாக்குறாங்க. சீவகன் தான் முன்னின்று அந்த போரை நடத்துறான். சீவகனை பார்த்ததும் வெள்ளை கொடி காமிச்சிட்டு அந்த சிற்றரசர்கள் சரணடைகிறாங்க. என்னடா இது, வாண்டடா சண்டைக்கு வராங்க, இவங்களே வாண்டடா வெள்ளை கொடியை காட்டுறாங்கன்னு சீவகன் ஆச்சரியப்படுறான். அப்புறம்தான் தெரியுது வந்தது சிற்றரசர்கள் இல்ல, சீவகனோட தம்பியும் அவனோட நண்பர்களும் தான்னு. சீவகன் அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அவனோட நண்பன் பதுமுகன், நண்பா, உன்னோட பிறப்பின் ரகசியம் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீ இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒரு மிக முக்கியமான ஆளை நீ சந்திச்சே ஆகணும்னு கூட்டிட்டு போறான். யாரா இருக்கும் அப்படின்னு நீங்களும் யோசிங்க. சீவக சிந்தாமணியோட ட்விஸ்டியான கிளைமேக்ஸை லாஸ்ட் பார்ட்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Local Library க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.